திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் ஐந்து தங்கம் உட்பட பதினாறு பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவ, மாணவிகளுக்கு கோவை சிலம்ப கமிட்டி சார்பாக உற்சாக வரவேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் பகுதியில் தமிழ்நாடு சிலம்ப கமிட்டி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட சிலம்ப கமிட்டி சார்பாக ஆறாம் ஆண்டு மாநில அளவிலான ஆண் பெண் இருபாலருக்குமான சிலம்ப போட்டி ஜெயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் சிலம்ப கமிட்டி நிர்வாகிகள் ராஜா, ரஜினி, பாஸ்கர் மற்றும் குழுவினர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் கோவை, மதுரை, சென்னை, கன்னியாகுமரி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர்.
எந்தெந்த இது பார்த்துக்கோங்க, இந்த மாஸ்டர் மட்டும் சொல்லுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். தம்பிடுறா, தம்பிடுறா.
நீங்கள் பண்ணுங்க.
நீ ஒரே நிமிஷம். ரெண்டு அடிச்சு அடி அடி.
பண்ணிட்டே இருமா, பண்ணிட்டே இருங்க, பண்ணிட்டே இருங்க, நிற்காதம்மா. வீடியோவில் ஏதோ ஒரு கவர் தான் வரும், பண்ணிட்டே இருங்க.
யார் பெஸ்ட்டாக பண்ணுறீங்களோ அவங்க தான் வீடியோவில் வருவீங்க. பேர் சொல்லிங்க எல்லாம். தம்பி நீ கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கா? சிலம்பம் ப்ளஸ் கராத்தே. கருணா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிலம்பம் கமிட்டியோட செக்ரட்டரி பேசுகிறேன். நாங்கள் வந்து டுவெண்ட்டி நைன்த் வந்து திருவள்ளூரில் வந்து ஸ்டே சிக்ஸ்த்து ஸ்டேட் லெவல் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே வந்துட்டு கோல்டு, சில்வர், பிரான்ஸுங்கிற மெடல் மூணு கேட்டகரியில் வின் பண்ணியிருக்காங்க. இது எதுனா தொடுமுறை அண்ட் இண்டிவிஜுவல் டூ ஈவெண்ட்ஸ் நடந்தது. எல்லாருமே தொடுமுறை அண்ட் இண்டிவிஜுவல் ரெண்டுமே கலந்துட்டு மூணு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நடக்கிற கோவாவில் நடக்கிற நேஷ்னலுக்கு வந்துட்டு செலக்ட் ஆகியிருக்காங்க.
ஸோ நாங்கள் வந்துட்டு மேலும் மேலும் இவங்களை ட்ரெயின் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு இன்டர்நேஷ்னல் வரைக்கும் நாங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். இதுக்கு இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு கிராண்டாக சக்ஸஸாக ஆர்கனைஸ் பண்ண தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டிக்கும் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டிக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.